வணக்கம். விஜயோடு கூட்டணி வைக்கும் கமல்ஹாசன். கமல்ஹாசன் அவர்கள் திமுகவோடு தற்பொழுது கூட்டணியில் இருந்து வருகிறார். 18வது மக்களவைத் தேர்தலின் பொழுதே மக்கள் நீதி மய்யம் திமுக கூட்டணியில் இணைந்து விட்டது. திமுக கூட்டணியில் அவர்களுக்கு ஒரு மாநிலங்களவை எம்பி சீட் தருவதாக அப்பொழுதே வாக்குறுதி அளிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் வரும் ஏப்ரல் மாதத்தோடு 6 மாநிலங்களவை எம்பிக்களின் பதவிக்காலம் நிறைவு பெற உள்ளது. ஜூன் மாதம் தேர்தல் நடைபெற உள்ளது. அந்த தேர்தலில் திமுகவின் சார்பில் கமலஹாசனுக்கு சீட் வழங்க திட்டமிட்டு இருப்பதாக சொல்லப்படுகிறது. திமுகவின் சார்பில் எம்பியாகவும் உள்ளார் கமல்ஹாசன் அவர்கள். அதே சமயத்தில் திமுகவின் சார்பில் ஒரு மாநிலங்களவை எம்பியை பெற்றுக்கொண்டு அப்படியே சென்று கொண்டிருந்தால் கட்சி என்ன ஆவது? கட்சி இறுதி வரையிலும் கரை சேராமல் சென்றுவிடும். மேலும் ஆரம்பத்தில் நமக்கு இருந்த செல்வாக்கு தற்பொழுது இல்லை என்பது கமலஹாசனுக்கு தெரிகிறது. எனவே கட்சியை காப்பாற்றவும் கட்சியை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லவும் வரும் சட்டமன்ற தேர்தலில் அதிக இடங்களை பற்றி போட்டியிட்டு வெற்றி பெற வேண்டும். திமுக கூட்டணியில் இருந்தால் 4 அல்லது 3 சீட்டுகள் கொடுக்கலாம். ஆனால் அந்த சீட்டுகளை வைத்து நாம் கட்சியை வளர்க்க முடியாது. அதே சமயத்தில் சிறிய கட்சிகளோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகளை பெறலாம். குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் வளர்ந்து வரக்கூடிய கட்சி, மக்கள் மத்தியில் நல்ல செல்வாக்கு உள்ளது. இளம் தலைமுறையினர், இளைஞர்கள், பெண்கள், சிறுபான்மையினர் போன்றவர்களது ஆதரவு விஜய்க்கு உள்ளது. எனவே தமிழக வெற்றி கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் அதிக தொகுதிகளை பெற்று வெற்றி பெறலாம். மேலும் சினிமா துறையை சார்ந்த அனைத்து நடிகர்கள், பிரமுகர்கள் என அனைவருமே நமக்கு ஆதரவு அளிப்பார்கள். ரஜினிகாந்த் கூட நமக்கு சப்போர்ட்டாக இருப்பார். இது நமது வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கும் என கமல்ஹாசன் எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. மேலும் விஜய் தரப்போடு கமல்ஹாசன் இதுவரையிலும் பேசவில்லை. அதே சமயத்தில் கமல்ஹாசன் அவர்களோ விஜயை மறைமுகமாக சில நாட்களுக்கு முன்பு சாடியிருந்தார். நடிகர்களை பார்க்க கூடக்கூடிய கூட்டம் அனைத்தும் வாக்குகளாக மாறிவிடாது. நான் அப்படித்தான் நினைத்து கொண்டு கட்சியை தொடங்கினேன். ஆனால் வாக்குகளாக அது மாறவில்லை. நான் இதே கட்சியை 10 அல்லது 15 வருடங்களுக்கு முன்பு தொடங்கி இருந்தால் வெற்றி பெற்று முக்கிய தலைவராக வலம் வந்திருக்கலாம். ஆனால் நான் தவறிவிட்டேன். விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடுகிறது, ஆனால் அவை அனைத்தும் வாக்குகளாக மாறிவிடுமா என்பது கேள்விக்குறிதான் என குறிப்பிட்டிருந்தார். இது விஜய் அவர்களுக்கு அறிவுரை கூறுவதாக இருந்தாலும் கூட கமலஹாசனின் ஆதங்கமும் அதில் தெரிகிறது. மேலும் கமலஹாசனும் கட்சி ஆரம்பித்த போது இப்படித்தான் கூட்டம் கூடியது என்று பலர் கூறினார்கள். ஆனால் விஜய் அளவுக்கு கமலஹாசனுக்கு கூடவில்லை என்பது உண்மை. ஏனெனில் விஜயின் முதல் மாநாடான விக்கிரவாண்டி மாநாட்டில் 15 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கூடினார்கள்.
இது விஜய்க்கு மக்கள் மத்தியில் இருந்த செல்வாக்கை அப்பட்டமாக காட்டியது. அது மட்டும் இல்லாமல் விஜய் எங்கு சென்றாலும் அங்கு கணிசமாக கூட்டம் கூடிவிடுகிறது. இது ஒரு நடிகர் என்பதனால் என்று மட்டும் நாம் கூறிவிட முடியாது. விஜய்க்கு மக்கள் மத்தியில் கணிசமான செல்வாக்கும் தன்னெழுச்சியும் உள்ளது. இதனை பயன்படுத்தி நாம் அரசியலில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என கமல்ஹாசன் எண்ணுவதாக சொல்லப்படுகிறது. அதே சமயத்தில் தமிழக வெற்றி கழகமோ மக்கள் நீதி மய்யமோ இது பற்றி எந்த கருத்தையும் வெளியிடவில்லை. இரு கட்சிகளும் இதுவரையிலும் சந்தித்து பேசியது கூட இல்லை என்று கூறப்படுகிறது. இது மூன்றாவது நபர் ஒருவரது தலையீட்டால் மிக விரைவில் இவர்களது சந்திப்பு நிகழக்கூடும் என்று சொல்லப்பட்டு வருகிறது. இந்த சந்திப்பு நிகழ்ந்தாலும் நிகழலாம், நிகழாவிட்டாலும் இருக்கலாம். ஏனெனில் திமுக கூட்டணியில் எம்பி சீட்டை பெற்றுக்கொண்டு மிக விரைவில் விஜயோடு கூட்டணி அமைக்க கமல்ஹாசன் ஒப்புக்கொள்ள மாட்டார் என்று சொல்லப்பட்டாலும் கூட அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை. அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் இல்லை என்பது போன்று தேர்தல் நெருங்கும் வேளையில் எது எப்படி வேண்டுமென்றாலும் நடைபெறலாம். நன்றி.